எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் வரகு அரிசி தயிர் சாதம் தாங்க. இது ரொம்பவே நல்லது. ஏஜ் அட்டன் பண்ண பசங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இடுப்பு சத்து, எலும்பு பலம் ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ரெண்டு நாள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த அரிசியும் செய்யுங்க. இதே மாதிரி சாமை, குதிரைவாலி, தெனை அரிசி எல்லாமே மாற்றி மாற்றி செய்யுங்க. ஒரே அரிசி யூஸ் பண்ண வேணாம். நாங்கள் அப்படி தான் மாற்றி மாற்றி செஞ்சு பசங்களுக்கு கொடுப்போம். இப்போ இது ட்ரெண்டாக இருக்குது. இது வந்து இப்போ ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு தான், ஆனால் இப்போ ட்ரெண்டாக இருக்குது. இப்போ இந்த அரிசியை ஒரு நூறு கிராம் எடுத்து நல்லா நாலு தடவை கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே நம்ம ஸ்டவ்வில் வச்சிடணும். வச்சுட்டு நல்லா கொதி வந்தவுடனே இந்த மாதிரி அப்பள சிமெண்ட்டாக இருந்தால் வச்சு சிம்மில் வச்சுருங்க. அப்படியே குழஞ்சி தண்ணி இழுத்து கரெக்டாக வெந்து இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. உப்பு சேர்த்து ஆற வச்சுருங்க. அது அப்படியே ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் தயிர் சாதம். ஒரு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துருங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் பொடியை அரிஞ்சு அதையும் அதோடு சேர்த்துருங்க. குழந்தைங்களுக்கு பச்சை மிளகாய் வேணான்னா சே சேர்க்காதீங்க. வாயில் படும் குழந்தைங்களுக்குன்னா பச்சை மிளகாய் சேர்க்காதீங்க. அதுக்கப்புறம் நிறுத்திட்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிக்கும் போது பெருங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும் தயிர் சாதம். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி அதோடையே சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டில் தான் தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். பால் வந்து ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து முந்திரி, திராட்சை இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து வீட்டில் ஊற்றின தயிர், இது நான் வீட்டில் சாப்பிட்றதால தயிர் அதிகமாக பால் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் லஞ்சு பாக்ஸ் இருந்தால் பால் அதிகமாக தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கிளறி இந்த மாதிரி இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு அப்பளம் போதுங்க. உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்தான சாப்பாடு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.